காவேரி வந்து தன்னுடைய தோழி மூலமாக தனக்கு இருக்க சந்தேகத்தை தெரிவுபடுத்தணுங்கிறதுக்காக அவங்க ஃப்ரெண்டுக்கிட்ட கேட்குறப்போ அவங்க ஃப்ரெண்டு சொல்கிற ஒரே விஷயம், நீ மெடிக்கலுக்கு போயிட்டு அங்கே ப்ரெக்னன்சி டெஸ்ட் கிட் வாங்கி அதை செக் பண்ணி பாரு, அதுக்கப்புறம் நீ இதை கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்ல ரொம்ப சந்தேகத்தில் இருக்காங்க. தனக்கு அப்படி எதுவும் ஒரு விஷயம் நடந்துருமோன்னு ஒரு பயம் அவங்க உள்ளுக்குள்ளே ஓடிக்கிட்டு இருக்கவும் செய்யுது. பட் ஆனால் இந்த விஷயம் வீட்டில் தெரிஞ்சா பெரிய பிரச்சனை ஆயிடுமேனு எங்கள் காவேரி யோசிக்கவும் செய்கிறாங்க. காவேரி மெடிக்கலுக்கு போகிறாங்க. வீட்டில் யாருக்குமே தெரியாமல் மெடிக்கலுக்கு போன காவேரி அங்கே டெஸ்ட் கிட் வாங்குறாங்க. வாங்கிட்டு வீட்டுக்கும் வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்து யாருக்குமே தெரியாமல் அதை தனியாக ரூமில் போயிட்டு செக் பண்ணி பார்க்குறாங்க. பார்த்து அவங்களுக்கு பெரிய அதிர்ச்சி. ரெண்டு கோடு வரக்கூடாதுன்னு வேண்டிக்கிட்டு இருந்தவங்களுக்கு வர்றதே அந்த ரெண்டு கோடு காட்டுது. இதை பார்த்து அவங்க ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஆனால் மனசுக்குள்ள ரொம்ப பயம். இதை தான் வீட்டில் இருக்க அம்மாவுக்கு தெரிஞ்சா முழுசா தான் அம்மாவையும் குடும்பத்தையும் பிரிய வேண்டிய நிலைமை ஏற்பட்டுருமோ அப்படின்னு நினச்சி பயந்து போய் இருக்காங்க. ஆமா, வெளியில வந்த எங்க காவேரியும் அம்மா எங்கன்னு சொல்லி பாட்டிகிட்ட கேட்குறாங்க. அவ அப்பளம் கொடுக்குற விஷயமா வெளியே போனா. அம்மா நீ எங்க போன? உனக்காக எங்க சாரதா ரொம்ப நேரமா காத்துக்கிட்டு இருந்தா. ஆமா நீ வெளியில எங்கேயும் போயிட்டு வந்தியா என்ன அப்படின்னு சொல்ல, அது வந்து பாட்டி எனக்கு கோவில் வரைக்கும் போகணும்னு தோணுச்சு, அதான் போயிட்டு வந்தேன்னு சொல்றாங்க. என்ன திடீர்னு கோவிலுக்கெல்லாம்னு எங்க பாட்டி கேட்க, அதுக்கு அதுக்குள்ள எங்க சாரதா வீட்டுக்கும் வந்துடுறாங்க. வீட்டுக்குள்ள வந்தது எங்கடி போயிட்டு வந்த அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லம்மா கோவிலுக்கு தாம்மா போயிட்டு வந்தேன்னு சொல்ல, வீட்டில் போகும்போது எங்க கிட்ட எல்லாம் சொல்லிட்டு போகணுன்ற ஒரு எண்ணம் உனக்கு கிடையவே கிடையாதான்னு சொல்லி இங்க திட்டுறாங்க. இல்லம்மா போயிட்டு சீக்கிரம் வந்துடலான்னு தான் போனேன் அப்படின்னு சொல்றாங்க. உடனே உங்க பாட்டியும், சரி கோவிலுக்கு போயிட்டு எப்போ வந்த நீ? நான் உன்னை கவனிக்கவே இல்லைன்னு சொல்ல, நான் வந்தபோது நீ நல்லா தூங்கிட்டு இருந்த பாட்டி, நான் அப்பவே உள்ளே போயிட்டேன்னு சொல்லி சமாளிச்சுட்டு இருக்காங்க. ஆமாம்மா நீ எங்கே போயிட்டு வரேன்னு சொல்லி கேட்க, சாரதா மனசுக்குள்ள தான் பண்ண விஷயம் ஓடுது. சாரதா அப்பளம் கொடுக்குற விஷயமா வெளியில போயிட்டு வரும்போது நேராக அந்த விஜய் தம்பியை பார்க்க போயிருக்காங்க. விஜய் தம்பியை பார்த்து பேசிட்டு வரவும் செஞ்சிருக்காங்க. இதுக்கிடையில எங்க காவேரி கேட்குறாங்க, அம்மா உன்னதான் கேட்குறேன், நீ எங்கம்மா போயிட்டு வரேன் அப்படின்னு திரும்ப கேட்குறாங்க. நான் எங்க நீ போனேன்? நான் இங்கே அந்த விஜயை தான் போய் பார்த்துட்டு வரேன்னு சொல்ல, என்னம்மா சொல்கிறேன், அவரை பார்க்க நீ எதுக்கு போன அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்குள்ள கங்கா குமரன் எல்லாருமே வீட்டுக்குள்ளே வர எங்க கங்கா கேட்குறாங்க. சாரதா பதில் சொல்கிறாங்க, இனிமே அந்த தம்பி இங்கே இருக்கக்கூடாதுன்னு போய் சொல்லிட்டு வந்தேன். இனிமே அவர் இங்கே இருந்தார்னா நாங்கள் யாரும் இங்கே இருக்க மாட்டோம், உங்கள் கண்ணுக்கே தெரியாமல் நாங்கள் வேற எங்கேயாவது போயிடுவோம்னு சொல்லி நான் சொல்லிட்டு வந்துட்டேன். அதனால அந்த தம்பியே புரிஞ்சுக்குச்சு, இதுக்கப்புறம் இங்கே ம இருக்க மாட்டேன்னு சொல்லி எனக்கு சத்தியம் பண்ணி கொடுத்துருக்கு. நாளைக்கு எப்படியும் இந்த இடத்த விட்டு காலி பண்ணி போயிடும். இனிமே அந்த தம்பியால் இந்த வீட்டில் நம்ம யாருக்கும் பிரச்சனை எதுவும் இருக்கக்கூடாதுன்றதுக்காக தான் நான் இதெல்லாம் செஞ்சேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு காவேரிக்கு கண்ணெல்லாம் கலங்குது. நான் சொன்னது உன் முகம் எதுக்கு மாறுதுன்னு எங்கள் சாரதா கேட்க, ஒன்றும் இல்லைம்மா அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போய்ட்றாங்க. உள்ளே வந்தது யமுனா ஓடி வந்து எல்லாருமே பார்க்குறாங்க. என்ன எல்லாரும் ஒரு மாதிரி இருக்கீங்க, என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்க, அது வந்து ஒன்றும் இல்லைன்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. என்னாச்சுக்கா, நீ அந்த டெஸ்ட்டு கார்டை போட்டு பார்த்தியா? உனக்கு ரெண்டு கோடு காட்டுனுச்சா இல்லை காட்டலைன்னு ரொம்ப கவலையா இருக்கியான்னு சொல்ல, என்னடி வந்ததும் வராதுமா ஏதேதோ புலம்பிக்கிட்டு இருக்கேன்னு கங்கா கேட்க, இல்லைக்கா காவேரி காவேரி அக்கா மெடிக்கல் ஷாப் வந்ததை பார்த்தேன், என்ன ஏதுன்னு கேட்கறதுக்குள்ள அவ என்னை பார்க்காம வெளியே வந்துட்டா. அதான் அந்த கடையில் வேலை பார்த்தது என்னுடைய ஃப்ரெண்டு தானே, அவகிட்ட கேட்டப்பதான் அவங்க டெஸ்ட்டு ப்ரெக்னன்சி டெஸ்ட் வாங்கிட்டு போனதா சொன்னாங்க. அதான்க்கா நீ கர்ப்பமாக இருப்பியோன்னு நானும் ஆவலாக வீட்டுக்கு ஓடி வந்தேன்னு சொல்கிறாங்க.
இல்லையே, அவ எதுவுமே என்கிட்ட வந்து கொடுக்கவே இல்லைன்னு சொல்ல உடனே சாரதா கூப்பிடுறாங்க. சாரதா உள்ள இருக்க காவேரி வெளியே வரேன், என்னம்மா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமா, நீ எல்லாம் எங்ககிட்ட கோவிலுக்கு போயிட்டு வந்தேன்னு தான் நான் சொன்னேன்னு சொல்ல, ஆமாம்மா கோவிலுக்கு தான் போயிட்டு வந்தேன், இதுல ஏமா நீ சந்தேகப்பட்டுட்டே இருக்க அப்படின்னு கேட்க இங்க இதை பார்த்து யமுனா அதிர்ச்சி ஆகுறாங்க. அக்கா, நீ கோவிலுக்கு போனியா இல்லையான்லாம் எனக்கு தெரியாது, ஆனா நீ என் ஃப்ரெண்டோட மெடிக்கல் ஷாப்லேருந்து ப்ரெக்னன்சி டெஸ்ட் கிட் வாங்கிட்டு வந்ததை நான் என் கண்ணால் பார்த்தேன். என் ஃப்ரெண்டுகிட்டையும் கேட்டு நான் அதை கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டேன். ஆமா, நீ அதை கா கங்காக்காக வாங்கிட்டு வந்தேன்னு நான் நினச்சேன், ஆனா நீ அதை கங்கா கைகிட்ட கொடுக்கவே இல்லைன்னா அதை யாருக்காக வாங்கிட்டு வந்துட்ட அப்படின்னு கேட்குறாங்க. இது காவேரி சொல்ல முடியாம தயங்கி நிற்க உடனே இங்க கங்கா என்ன பண்றாங்க, சரி இரு நான் போய் உள்ள பார்த்துட்டு வரேன்னு உள்ள போக, அக்கா அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கான்னு சொல்லி இங்க தடுத்து நிறுத்துறாங்க. இரு காவேரி நான் உள்ள போய் பார்த்துட்டு வரேன்னு சொன்னேன் அப்படின்னு ஒரு அதட்ட அதட்ட காவேரி அப்படியே நிக்க இங்க யமுனா உள்ள போறாங்க. உள்ள போற யமுனா அந்த டெஸ்ட் கிட்ட அங்க இருக்கிறத பார்த்து கவனிக்கிறாங்க. யூஸ் பண்ணிருக்காங்கன்னு நல்லாவே தெரியுது. எங்கடி அது அப்படின்னு கேட்க இங்க தலையணைக்கு கீழே மறைச்சு வச்சிருக்கதை பார்த்து கண்டுபிடிச்சிடறாங்க. அதை எடுத்துக்கிட்டு வெளியே வராங்க. இதை பார்த்து அதிர்ச்சியில கங்கா மொத்த குடும்பமும் அப்படியே அதிர்ச்சியில நிக்கிறாங்க. அக்கா இது ரெண்டு கோடு காட்டுதுன்னா அப்போ இதை நீ செக் பண்ணி பாத்தியான்னு யமுனா கேட்க கங்கா காவேரியை அழுக ஆரம்பிச்சிடறாங்க. சொல்லு காவேரி, நீ பிரெக்னண்டா இருக்கியா அப்படின்னு கங்கா போட்டு கேள்வி கேட்குறாங்க. அக்கா சொல்லுக்கா அப்படின்னு இங்கே யமுனாவும் கேட்குறாங்க. சாரதாவும் பாட்டியும் அதிர்ச்சியில நின்றுட்டு இருக்கேன். குமரனும் பெரிய அதிர்ச்சியில எங்க தலையில இடி விழுந்த மாதிரி நின்றுட்டு இருக்காங்க. சொல்லு காவேரி, உன்னை நாங்க எல்லாரும் கேட்டுட்டு இருக்கோம், நீ பதில் சொல்லாம அழுதுட்டு இருந்தா என்ன அர்த்தம்? இதை நீ தானே செக் பண்ண அப்படின்னு சொல்ல, ஆமா ஆமா நான் தான் செக் பண்ணேன் அப்படின்னு சொல்லி இங்க கத்துறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த எங்க சாரதாவுக்கு கோவம் அதிகமாகுது. காவேரியை போட்டு அடிக்கிறாங்க. அவங்க கூட வாழவே இல்லை, ஃப்ரெண்டா இருந்தோன்னு சொன்னேன், இப்போ வயிற்றுல பிள்ளைய சுமந்துட்டு வந்து நின்றுட்டு இருக்க அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க. அம்மா என்னை மன்னிச்சிருமா, என்னால் அவரை மறக்க முடியல. நாங்கள் ரெண்டு பேரும் உண்மையான வாழ் ஒரு வாழ்க்கை தான் வாழ்ந்தோம். ஃபார்மாலிட்டிக்கு நாங்கள் அதில் சைன் பண்ணி ஒரு வாழ்க்கை ஆரம்பிச்சிருந்தாலும் போக போக ஒருத்தருக்கு ஒருத்தர் பிடிச்சு தான் வாழ்ந்தோம் சொல்ல உடனே யமுனா சொல்கிறாங்க. அப்போ நாங்கள் அன்னைக்கு அவர் சொன்னது எல்லாத்தையும் நாங்கள் எங்கள் காதால கேட்டது எல்லாமே பொய்ன்னு சொல்ல வரியாக்கா? அவ்வளோ தூரம் நடந்ததுக்கு அப்புறமும் எப்படிக்கா உன்னால அவர் கூட சேர்ந்து வாழ முடிஞ்சது? உண்மையை சொல்லுக்கா, எல்லாம் தெரிஞ்சுதானே நீ அவரை கல்யாணம் பண்ணுன அப்படின்னு சொல்லி எங்க திட்டமும் செய்யறாங்க யமுனா. என்னக்கா நீ இங்க முதல்ல நிவினை காதலிச்ச, நிவினும் நீயும் பிரிஞ்சது அது எனக்கு ஒரு வகையில சாதகமா இருந்தாலும் இருந்தாலும் அக்கா காதலிச்ச ஒருத்தனை பிரிஞ்சிட்டாலே நினைச்சு நான் வருத்தப்பட்டிருக்கேன். இதுக்கிடையில விஜய் மாமா பண்ணி காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டு தான் நினைச்சோம். ஆனா நீ பணத்தை வாங்கிக்கிட்டு அக்ரிமெண்ட்ல சைன் பண்ணி தான் இந்த வாழ்க்கையை தொடங்குனன்னு தெரிஞ்சப்போ நான் உனக்காக ரொம்பவே கவலைப்பட்டேன். இப்ப பாக்குறப்போ பணத்துக்காக நீ இப்போ பண்ணிருக்க வேலையை பாக்குறப்போ எனக்கு ரொம்ப அசிங்கமா இருக்குப்பா இருக்குக்கா. உண்மை சொல்லணும்னா நீ விஜய் மாமா கூட மட்டும்தான் வாழ்ந்தியா அப்படின்னு கேட்க வரப்போ சாரதா பயங்கர கோபத்துல இருந்தவங்க இப்படி ஒரு வார்த்தை யமுனா விட்டதுமே யமுனாவுக்கு பயங்கர அடி விழுகவும் செய்து, என்னடி பேச்சு பேசுற, காவேரியை பத்தி பேசுற பேச்சா இது? இதே அந்த நிலைமையில உன்னால ஒரு உதவிய எங்க நர்மதாவுக்கு செய்ய முடிஞ்சுதான்? நர்மதா உயிரை காப்பாத்த தான் வாழ்க்கையை பணைய வச்சவ எங்க காவேரி. அப்படிப்பட்டவளை தப்பா பேசுறவனுக்கு கொஞ்சம் கூட வெக்கமா இல்ல? இந்த வீட்டுக்கு அந்த மாதிரி கெட்ட எண்ணத்தோட வராதன்னு உன்கிட்ட பல தடவை சொன்ன பிறகும் இந்த வீட்டுல எல்லாம் முன்னாடி இப்படி ஒரு கேள்வியை கேட்கிற நீ என்ன மனுஷ ஜென்மமோ தெரியலன்னு கங்காவும் பதிலுக்கு ஒரு அறையை விடுறாங்க. காவேரி இதை கேட்டு ரொம்ப அழுது துடிக்கிறாங்க புழு போல. தன்னால இதெல்லாம் கேட்டு இங்க தாங்கிட்டு இருக்க முடியலக்கா, ஆளை விடுங்க, என்னை எங்கேயாவது நான் போய் தொலைஞ்சிடறேன்னு சொல்ல, நீ எதுக்கடி போகணும்னு எங்க சாரதா திட்டுறாங்க. போக வேண்டியது எல்லாமே நாங்க தான். அந்த பையன் கூட நீ சேர்ந்து வாழ்ந்திருக்க, இப்போ அதுக்கு ஆதாரமா உன் வயித்துல ஒரு குழந்தை வேற வளர்ந்துட்டு இருக்கு. அப்படி பார்க்கையில உங்களுக்கு நல்லா வேணான்னு தோணிடுச்சுல அப்படின்னு சொல்றாங்க எங்க சாரதா. இல்லம்மா, அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா. இந்த கான்ட்ராக்ட் விஷயம் எல்லாமே உங்களுக்கு தெரியறதுக்கு முன்னாடியே நாங்க ரெண்டு பேரும் வாழ்க்கையில ஒன்னா சேர ஆரம்பிச்சிட்டோம். நாங்க சேர்ந்து சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை தான் வாழ்ந்தோம். அதுக்கிடையில தான் வெண்ணிலாவை நான் கூட்டிட்டு வந்து பெரிய பிரச்சனை ஏற்படுத்துறேன். அதுக்கப்புறத்துல இருந்து தான் எங்க வாழ்க்கையில நடக்கக்கூடாத பல ச சிக்கல்களையும் நாங்க கஷ்டங்களையும் சந்திக்க வேண்டியிருந்ததுன்னு எங்க சாரதா முன்னாடி காவேரி எவ்வளவோ எடுத்து சொல்லி சாரதாவோ அதை புரிஞ்சுக்கிற பக்குவத்துல இல்லை. எங்க சாரதா ரொம்ப அழுகுறாங்க. இதனால குமரனும் காவேரி நீ அமைதியா இருமா அப்படின்னு சொல்லி சமாதானப்படுத்துறாங்க. அக்கா நான் எதையுமே தெரிஞ்சு பண்ணலக்கா அப்படின்னு சொல்ல, தெரியாம நீ பண்ற ஒவ்வொரு தப்புனாலும் தாண்டி அம்மா இப்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, இதெல்லாம் தேவையாடி அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க. அக்கா என்னை மன்னிச்சிருக்கா அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க. இங்க யமுனாவோ கன்னத்துல கையை வச்சுப்படி நின்றுட்டு இருக்க, யமுனா வந்து தான் செஞ்சதை தப்பு நினைச்சு காவேரிக்கா அப்படின்னு சொல்லி எங்க பக்கத்துல போய் நிக்கிறாங்க. நான் ஏதோ ஒரு கோவத்துல தான் அப்படி பேசிட்டேன், எங்க அம்மா பேச்ச மீறி அப்படின்னு சொல்ல வரும்போதும், போதும் நிறுத்து யமுனா, உங்ககிட்ட நான் பேசுறதுக்கு நீ எதுவும் இல்லை, என்னை பத்தி நீ புரிஞ்சுக்கிட்டது இவ்வளவுதானே எனக்கு நல்லாவே தெரிஞ்சிடுச்சு. நாங்க வீட்டுல இருக்கும்போதும் இங்கே நிவின் கூட நான் பேசுனது பழகுனது உனக்கு தப்பா தோணுச்சோ அப்போதே எல்லாம் முடிஞ்சு போச்சு. இதுக்கப்புறம் இங்கே அக்கா தங்கச்சின்ற உறவுக்கு இடமே இல்லை, நான் அதை தூக்கி போட்டுட்டேன். இனி எனக்குன்னு இருக்கிறது இங்க கங்கா அக்காவும் என்னுடைய நர்மதாவும் மட்டும்தான். இனி என் விஷயத்துல நீ எந்த முடிவும் எடுக்கிற மாதிரி எதுவுமே பேசாத. உனக்காக நான் செஞ்சது எல்லாத்தையுமே நான் மறந்துடுறேன், நீயும் மறந்துடு அப்படின்னு சொல்லி எங்க காவேரி கோவமா திட்டிட்டு வெளியில போறாங்க. மொட்டை மாடியில நிக்கிறாங்க. கீழே எல்லாத்தையுமே பேக் பண்ணி எடுத்து வச்சிட்டு இருக்காங்க எங்க விஜய். விஜய் எதுக்காக இங்க எப்படி நிக்கிறாருன்னு தெரியாம தவிச்சு போய் அம்மா சொன்ன மாதிரி வீட்டை விட்டு காலி பண்ணலான்னு முடிவு பண்ணிட்டு கிளம்பிட்டாராம் அப்படின்னு சொல்லி பத்திரி அடிச்சு ஓடுறாங்க. பின்னாடியே குமரனும் கங்காவும் போக அதுக்கு பின்னாடி சாரதாவும் யமுனாவும் பாட்டியும் வராங்க. அங்க போடுற காவேரி அப்படியே நின்னுகிட்டு இருக்க, இங்க எதுக்கடி வந்த அப்படின்னு சொல்லி கங்கா கேட்க, விடுக்கா அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. ஹலோ எங்க போறீங்க நீங்க அப்படின்னு சொல்ல, இல்ல காவேரி நான் இதுக்கப்புறம் இங்க இருக்கிறது சரியா இருக்காது. நான் இங்க இருக்கக்கூடாதுன்னு நீ கேட்டுக்கிட்டது ஏன் என்னன்னு எனக்கு நல்லாவே புரியுது. நான் கஷ்டப்படக்கூடாதுன்றதுக்காக தான் நான் இங்க இருக்கணும்னு நான் நினைச்சேன்றதை நான் புரிஞ்சுக்கிறேன். நான் இங்க இருக்க விரும்பல காவேரி. உங்க அம்மாவுக்கு நாங்க இருக்கிறது பிடிக்கல, அதனால அவங்க எந்த அளவுக்கு வேணாலும் போவாங்கன்னு என்கிட்ட வந்து பேசிட்டு போயிட்டாங்க. என்னால யாரும் கஷ்டப்படக்கூடாதுன்னு தான் நான் எப்போதுமே நினைப்பேன். என்னால எனக்கு பிடிச்ச என் பொண்டாட்டியோட குடும்பம் கஷ்டப்படக்கூடாதுன்னு நான் நினைக்க மாட்டேனா? அவங்கள அந்த அளவுக்கு கஷ்டப்படுத்திருக்கேன்னு எனக்கு தோணுது. நான் செஞ்சது எல்லாமே தப்பு தான். ஆனா அதுக்காக காவேரி கூட சந்தோஷமா வாழ மாட்டேன்னு நீங்க நினைச்சது ரொம்ப தவறுங்க. நானும் காவேரி சந்தோஷமா இருப்போம். வாழ்க்கை முழுக்க அவளை நான் சந்தோஷமா பார்த்துப்பேன். அதுக்கான எல்லா உரிமையும் எல்லா தகுதியும் எனக்கு இருக்கு. ஆனா அவளை நீங்க என் கூட அனுப்பி வைக்க ரொம்ப பயப்படுறீங்க. இனிமே நான் எதுக்குங்க இங்க இருக்கணும்? நான் இங்கேருந்து இப்பவே கிளம்புறேன். காவேரி நீ இந்த குடும்பத்தை நல்லா பார்த்துப்பேன்னு எனக்கு நல்லா தெரியும். நான் எங்க இருந்தாலும் உன் நினைவுகளோட மட்டுமே தான் இருப்பேனே தவிர நிச்சயமா உன்னையவோ இல்லை உன் குடும்பத்தையோ வந்து நான் எதுக்காகவும் தொந்தரவு செய்ய மாட்டேன். என்ன மன்னிச்சிருங்க எல்லாரும். இனி நான் இந்த ஊர்ல இருக்க போறதில்ல.
காவேரி இந்த ஊர்ல இருக்கிறான்னு தெரிஞ்ச பிறகும் என்னால் அவளை பார்க்காம இருக்க முடியாது. நான் அவளை பார்க்க வர்றது உங்களை காயப்படுத்துது, உங்களை கஷ்டப்படுத்துதுன்னு நீங்க சொன்ன விதமே எனக்கு புரிஞ்சு போச்சு. இனி என்னால் யாருக்கும் எந்த தொந்தரவும் இருக்காது. நான் இன்னைக்கு நைட்டே ஃப்ளைட் பிடிச்சி நான் போக போறேன், நான் வெளிநாடு போறேன் காவேரி அப்படின்னு சொல்றாங்க. காவேரி இப்படி கண்கலங்கி கதறி அழுகிறத பார்த்தா அங்க நின்னுட்டு இருக்க மாமா மாமியும், டேய் என்ன பாம்பி இப்படி பேசிக்கிட்டு இருக்க, அவ அழுகிறா பாரு அப்படின்னு சொல்ல, இல்ல நான் உண்மைதான் சொல்றேன் மாமி, இதுக்கப்புறம் நான் இங்க இருந்து யாருக்கும் தொந்தரவு கொடுக்க விரும்பல, அதனால நான் இன்னைக்கு நைட்டே ஃப்ளைட் புக் பண்ணிட்டு நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. அம்மா போக வேணான்னு சொல்லுமா, நீ உன் வாயால் சொல்லுமா, அவர் போக மாட்டார் இங்கே இருப்பாருன்னு சொல்ல, அக்கா நீயாவது சொல்லுக்கான்னு ஓடி வந்து சொல்றாங்க. எங்க குமரன் கிட்டையும் சொல்றாங்க, பாட்டிக்கிட்டையும் சொல்றாங்க. யாரும் எதுவுமே பேசாம அமைதியா தலை கீழே போட்டுட்டு நிக்க, விஜய் நில்லுங்க அப்படின்னு சொல்ல அப்படியே நிக்கிறாங்க விஜயும். என்னையும் குழந்தையை விட்டுட்டு போறதுக்கு உங்களுக்கு எப்படி மனசு வந்தது அப்படின்னு சொன்னதுமே விஜய் திரும்பி பாக்குறாங்க. என்னையையும் குழந்தையையும் விட்டுட்டு போறதுக்கு உங்களுக்கு எப்படி மனசு வருதுன்னு கேட்டேன் அப்படின்னு விஜய் கிட்ட திரும்ப காவேரி சொல்ற விதம் விஜய் ரொம்ப அதிர்ச்சி ஆகுது. என்ன காவேரி சொன்ன அப்படின்னு சொல்லிட்டு இங்க பக்கத்துல வராங்க. ஆமா, என்னையும் குழந்தையும் விட்டுட்டு நீங்க போயிட்டீங்கன்னா நானும் குழந்தையும் சந்தோஷமா இருந்துருவோமா அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டு விஜய்க்கு இன்னும் அதிர்ச்சி ஒன்றும் புரியல. காவேரி நீ என்ன சொல்ல வர அப்படின்னு சொல்ல வரும்போது எங்க விஜயோட கையை எடுத்து தன் வயித்துல வச்சு தொட்டு பார்க்க செய்றாங்க. விஜய்க்கு ரொம்ப ஆனந்த கண்ணீர் எங்க தார தாரையா ஊத்துது. என்னங்க இவன் என்னென்னமோ கதை சொன்னான் நம்ம கிட்ட, இப்ப என்னங்க ஒரு குழந்தைக்கே அப்பா ஆக போற மாதிரியான சந்தோஷத்துல இவனும் பார்த்துட்டு இருக்கான், அவளும் என்னடானா என்னங்க நடக்குதுங்கன்னு பங்கஜம் ஒண்ணுமே புரியாம தவிக்க, இருடி ஆட்டத்தை கவனி அப்புறமா பார்ப்போம் அப்படின்னு எங்க மாமா சொல்றாரு. எங்க விஜய்க்கு தலைகால் புரியாத சந்தோஷம். உண்மையாவது காவேரி அப்படின்னு சொல்ல, ஆமா இன்னைக்குதான் கன்ஃபார்ம் ஆனிச்சு அப்படின்னு இங்க காவேரி சொல்றாங்க. காவேரி சொன்னதை கேட்டு விஜய் ரொம்ப சந்தோஷத்துல துள்ளி குதிக்க இங்க தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க. இது எல்லாமே பார்த்துட்டு எதுவுமே பார்க்காத மாதிரி நிக்க, சரிங்க விடுங்க விடுங்கன்னு சொல்லி இறக்கி விட்டு இங்க தன்னுடைய அம்மா அப்புறம் அக்கான்னு எல்லாருமே பார்க்க யாருக்கும் எந்த பதில் சொல்றதுனே தெரியல. அம்மா நான் அவர் கூட சந்தோஷமா வாழுவேம்மா, நீ நம்பி என்னை அனுப்பி வைமா, நான் உன் கண்ணு முன்னாடி சந்தோஷமா வாழ்ந்து காட்டுறேன், தயவு செஞ்சு என்னை வெறுத்துறாதம்மா. எனக்கு இப்ப நான் நம்ம வீட்டு வாரிசை வயித்துல சுமந்துட்டு இருக்கேன்லம்மா, என்னை நீ ஏத்துக்க மாட்டியா அப்படின்னு கேக்குறாங்க. சாரதாவுக்கு கண்ணெல்லாம் கலங்குது. குமரனும் கங்காவும் ஏக்கத்தோட காவேரியை பாக்குறாங்க. அம்மா ப்ளீஸ்மா தயவு செஞ்சு ஏத்துக்கோமா அப்படின்னு சொல்லி கெஞ்சுறாங்க. எங்க காவேரி தனக்காக கெஞ்சுறதை பார்த்த விஜய்க்கு ரொம்ப காவயமாவும் ப ரொம்ப பாவமாவும் போயிடுது. காவேரி விடு காவேரி, அவங்களுக்கு என்னை ஏத்துக்க தோணலை, ஆனா அதுக்காக உன்னை விட்டுட்டு போற மனநிலைமை எனக்கு இல்லை காவேரி. நீ இப்ப சொன்னாலும் உன்னை ஏன் கூட கூட்டிட்டு போக தயாரா இருக்க, ஆனா உங்க வீட்டுல அதுக்கு ஒத்துப்பாங்களான்னு சொல்லி கேக்குறாங்க. இங்க காவேரி ஏக்கத்தோட எங்க சாரதாவை பார்க்க சாரதாவும் கண்கலங்கியபடி நிக்க விஜய் டக்குன்னு காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க. நான் எங்க அம்மாவை இது வரைக்கும் பார்த்ததில்ல, என் காவேரியோட அம்மாவை நான் என் அம்மாவை பார்க்கலாமான்னு சொல்லி கேட்டதும் எங்க கண்ணீர் விட்டு கதறி அழுக ஆரம்பிச்சிடறாங்க சாரதா.
இப்படி நேக்கா பேசிய காரியத்தை சாதிச்சிடறான்னா வீட்டை காலி பண்ண மாதிரி ஒரு பிட்டை போட்டு இங்க காவேரி வாயாலையும் அம்மா வாயாலையுமே இருக்க வைக்க பாற மாதிரி எதேதோ செஞ்சுட்டான் பாத்தியலா அப்படின்னு சொல்ல, அட ஆமாண்டி நானும் இவனை என்னென்னமோ நினைச்சேன், ஆனா இந்த அம்பி படி கில்லாடியால இருக்குன்னு எங்க மாமா பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டுக்கிட்டு இருந்த காவேரி எங்க விஜயோ ஒரு முறை முறைக்க விஜய் முன்னாடி எங்க காவேரி முன்னாடி காவேரி முன்னாடி விஜய் சிரிச்சுட்டே ஓடுறாரு. பின்னாடியே ஓடி வந்து துரத்துறாங்க. காவேரி பொறுமை பொறுமை, நீ இந்த மாதிரி நேரத்தில் எப்படியும் ஓடக்கூடாது, மாடிப்படி ஏறி இறங்கக்கூடாது, இனிமேல் காவேரியை நான் இங்கேயே பார்த்துக்கிறேன், நீங்கள் மேலே மாடியில் இருக்க ரூமில் இருங்க, நானும் காவேரி இங்கே இருக்கோம் அப்படின்னு சொல்ல எங்கள் சாரதா எதுவுமே பேசாமல் உள்ளே போகிறாங்க. அம்மா எதுவுமே பேசலைங்கன்னு சொல்ல அவங்க எதுவுமே பேசாமல் போகிறத அவங்க மௌனம் சம்மதத்துக்கு அறிகுறி. கொஞ்ச நாள் எங்கேயே இருப்போம், அவங்க சம்மதத்தோட தான் நான் உன்னை கல்யாணம் பண்ணி கூட்டிகிட்டு போகவும் போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க எங்கள் விஜய். விஜய் சொன்னதை கேட்டு காவேரியும் சந்தோஷத்தோட என்னன்னு இருக்கேன். எங்கள் கங்காவும் காவேரி கிட்ட சொல்கிறாங்க, இங்கே பாருடி அம்மாவை பேசி சமாதானப்படுத்திக்கிறோம், நீ இங்கேயே இருடி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அவங்க வீட்டுக்கார் விஜய்கிட்டே விட்டுட்டு கங்கா குமரன் ரெண்டு பேரும் போக சகல ரொம்ப நன்றி சகல அப்படின்னு சொல்லி அனுப்பி விடுறாங்க. இன்னைக்கு ஏமாத்துறதுக்காக தான் இந்த பிளான் எல்லாம் பண்ணினீங்களான்னு சொல்ல, மாமா மாமியை பொறுத்த வரைக்கும் இது ஏமாத்துனதா இருக்கும், ஆனால் உன் கண்ணை பார்த்ததும் என்னால் இங்கே எந்த போக முடியல, நான் உண்மையிலேயே போகலான்னு தான் நினச்சேன் காவேரி, ஆனால் என்னால் முடியலை காவேரி அப்படின்னு சொல்கிறாங்க. இனிமேல் என்னை விட்டு போகணும்னு நினைப்பீங்களான்னு சொல்லி காவேரி கேட்க, இனி எப்போதும் உன்னையும் நம்ம குழந்தையை விட்டு ஒரு நாளும் நான் பிரிய போகிறதில்ல, உங்கள் அம்மா சம்மதத்தோட உன்னையும் நம்ம குழந்தையையும் எங்கள் வீட்டுக்கு நான் கூட்டிகிட்டு போக தான் போகிறேன்னு சொல்லி சந்தோஷத்தில் இங்கே தலைகால் புரியாமல் ஆடிக்கிட்டு இருக்காங்க உங்கள் விஜயும்.